Praise the Lord. இன்று தேவன் தரும் வார்த்தைகள்: கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய இரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். சங்கீதம் தொண்ணூத்தாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அன்பிற்குரியவர்களே, கர்த்தர் நமக்கு செய்த கிருபைகளுக்கும் இரக்கங்களுக்கும் நன்றி கூறும் விதமே அவரை பாடி துதிப்பது. தேவன் நம் துதியில் வாசம் பண்ணுகிறவராயிருக்கிறார். அப்படி தேவனை துதித்து தேவன் நம்மை எப்படி நேசித்து ரட்சித்தாரோ அதே அன்பை மற்றவர்களுக்கும் பகிர்வது நம் கடமை. சுவிசேஷம் அறிவிப்பது நமது விருப்பமல்ல, அது தேவனின் கட்டளை. ஜெபம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற எங்கள் அன்பு நேசரே, உமக்கு ஸ்தோத்திரம். எந்நாளும் நாங்கள் உம்மை பாடி துதித்து மகிழ்ந்திட கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. நாளுக்கு நாள் நீங்கள் எங்களுக்கு தந்த ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவிக்க, உம்மை மகிமைப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.